இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. டிசம்பர் 2ஆம் தேதி தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்களின் 93ஆம் ஆண்டு பிறந்த நாளை முன்னிட்டு சுயமரியாதை நாளான அன்றைய தினம் ஒரு நாள் முழுவதும் சென்னை பெரியார் திடலில் கருத்தரங்கள், நூல்கள் வெளியீடு, தோழர்கள் சந்திப்பு, வாழ்த்தரங்கம், பட்டிமன்றம் என பல்வேறு நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றன. தோழர்கள் அனைவரும் வருகை புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய விடுதலையின் தலையங்கத்தில் எஸ்.ஐ.ஆர். பணிச்சுமையும் அதிகரிக்கும் தற்கொலைகளும் என்ற தலைப்பில் தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. எஸ்.ஐ.ஆர். பணிச்சுமையின் காரணமாக தமிழ்நாட்டில் எஸ்.ஐ.ஆர். பணிகளை மேற்கொள்வோரின் தற்கொலைகள் அதிகரித்து வருகின்றன. 12 மாநிலங்களில் இதுவரை 14 பேர் மரணமடைந்துள்ளனர். இந்நிகழ்வு பணியாளர்களுக்கிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. சண்டிகரை 240வது பிரிவின் கீழ் கொண்டு வருவதற்கான ஒன்றிய அரசின் முயற்சி பஞ்சாப் கட்சிகளின் கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் இது தொடர்பாக இன்னும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை என ஒன்றிய அரசு தெரிவித்துள்ளது. ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ள 4 புதிய தொழிலாளர் சட்ட தொகுப்புகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் நவம்பர் 26ஆம் தேதி நாடு முழுவதும் பொது வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என்று மத்திய தொழிற்சங்கங்கள் கூட்டாக அறிவித்துள்ளன.